Guys, welcome back to my channel. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோக்கள் லைக் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்மளோட பரியை தான் காட்டுறாங்க. பரி வந்துட்டு நம்மளோட குணால் நந்தினியோட போட்டோவை பார்த்துட்டு ஒரு கிச்சன் மாதிரி இருக்கு, அதுக்குள்ள ரெண்டு பேர் போட்டோவும் இருக்கு. அதை பார்த்து அவ்வளோ அழுகுறா. எனக்கு வந்துட்டு ஏமா நடக்கணும் இப்படிலாம், அதான் நான் கமிட்மெண்ட்டை பார்த்தாலே பயப்படுவேன், எனக்கு லவ் மேலே இன்ட்ரெஸ்ட் இல்லை. இப்போ பாருங்கம்மா, நான் வந்துட்டு லவ் பண்ண பையன் வேற ஒருத்தவங்க லவ் பண்றான், எனக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்குமா, நீங்க இப்போ என் கூட இருக்கணுமா, நீங்களும் என் கூட இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நந்தினியோட போட்டோவை பார்த்து அவ்வளோ அழுதுட்டு இருக்கா. இதெல்லாம் வந்துட்டு நம்ம மிஸ்டியும் தான் பார்த்துக்கிட்டு இருக்கா. பார்த்துக்கிட்டு அவளுக்கே வந்துட்டு ஒரு மாதிரி ஆயிடுது. நம்ம ரோஹன் வந்துட்டு மிஸ்டியை பார்த்து டக்குன்னு வந்துட்டு அவனை இழுத்தா ரூமுக்கு கூட்டிட்டு போயிடுறான். கூட்டிட்டு போயிட்டு நீ நினைச்சா வந்துட்டு என்ன லவ் பண்ணுவா, இல்லைன்னா வந்துட்டு உன் தங்கச்சிக்கு என்னை விட்டு கொடுப்பியா, என்ன மிஸ்டி இங்க நடந்துட்டு இருக்கு? பரி வந்துட்டு நீ பரிக்காக மட்டும்தானே வந்துட்டு நீ வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு நாளா அவாய்ட் பண்ணிட்டு இருந்த, அதனால நீ வீரை வந்துட்டு கல்யாணம் பண்ணிப்பியா, என்ன மிஸ்டி ஆகாதெல்லாம் சொல்லிட்டு இருக்க, நான் உன்னை மட்டும்தான் லவ் பண்றேன், நான் எப்படி பரியை வந்துட்டு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பேன், என்ன பைத்தியக்காரத்தனமா பேசிட்டு இருக்க அப்படின்னு அவன் கேட்கறான். இங்க பாரு, எனக்கு வந்துட்டு உன்னை சுத்தமா பிடிக்கல, அவளுக்கு பிடிச்சிருக்கு, அப்போ நீ வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கோ, இதுல என்ன இருக்கு, நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்ல, அதே மாதிரி நீயும் கல்யாணம் பண்ணிக்கோ, இது தப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவளும் போயிடுறா. அதுக்கப்புறமேட்டு நம்மளோட பரி வந்துட்டு நம்ம மிஸ்டேக் தரத்துல தானே இழுத்துட்டு லாக் பண்ற ரூம், நீ தானே வந்துட்டு ரோஹனை லவ் பண்ண, நீ எனக்காக தானே வந்துட்டு வேணாம் அப்படின்னு சொல்லி இது பண்ற அப்படின்னு சொல்லி சொன்னா, என்ன பரி பேசிட்டு இருக்க, திரும்ப நீ ஆரம்பிச்சிட்டியா அப்படின்னு கேட்டா, இங்க பாரு ரோஹன் என்கிட்ட சொன்னான் எனக்கு வந்துட்டு காசு ரொம்ப முக்கியம், ஸோ எனக்கு வந்துட்டு ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன் அப்பெல்லாம் வந்துட்டு ரோஹன் சொன்னான். அப்போ வந்துட்டு அது நீ தானே வந்துட்டு டக்குன்னு வந்துட்டு நம்ம வீரை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்ற, அப்ப நீ தானே அந்த பொண்ணு அப்படின்னு சொன்னா, என்ன பாரு என்ன பத்தி காசுக்கு ஆசைப்படுறவ அப்படின்னு நினைக்கிறியா அப்படின்னு கேட்டா, அப்படி இல்லை ஆனா அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல நீ வந்துட்டு நான் அப்படி நினைக்கிற, ஆனா நான் அப்படி இல்லை, எனக்கு வந்துட்டு வீரை தான் பிடிச்சிருக்கு, அந்த இடியட் எனக்கு ஒரு நாளும் பிடிக்காது, அவன் ஃப்ரெண்டா கூட இது வரைக்கும் அக்செப்ட் பண்ணது இல்லை, அவளை போயிட்டு என்னோட லவ்வா எனக்கு கல்யாணம் பண்ணிக்க போற மாப்பிள்ளை நான் எப்படி அக்செப்ட் பண்ணிப்பேன், என்ன பரி நீ இப்படி பேசிட்டு இருக்க, இப்ப என்ன அவ வந்துட்டு இத பாஸ்ட வந்துட்டு இதாயிடுச்சு, ஆனா வந்துட்டு லவ் பண்ணல, நீ லவ் பண்ணி கொஞ்சம் பொறுமையா டைம் கொடு, அவன் கண்டிப்பா லவ் பண்ணுவான், சரியா நான் பேசுறேன் பாட்டி கிட்ட, கவலைப்படாத பரி, இப்பெல்லாம் நீ பைத்தியக்காரத்தனமா பேசாத அப்படின்னு சொல்லி அவ பரி ஹக் பண்ணிட்டு சாரி மிஸ்டி நான் தப்பா புரிஞ்சு பேசிட்டேன் அப்படின்னு சொல்றா. அப்புறமேட்டு நம்மளோட மிஸ்டி வந்து நேரா பாட்டி கிட்ட போயிடுறா. பாட்டி கிட்ட போயிட்டு, பாட்டி அதான் இவ்வளவு நாள் ஆயிடுச்சுல, அவங்களும் லவ் பண்றாங்க அப்படின்னு தெரிஞ்சு போயிடுச்சு, நம்ம டிலே பண்ண வேணாம் பாட்டி, வாங்க பாட்டி நம்ம போய் ரோஹன் கிட்ட போயிட்டு நம்ம போய் கேட்கலாம், நம்மள பரிய கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம் பாட்டி அப்படின்னு சொன்னோன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து போறாங்க. போயிட்டு ரோஹன் அது வந்துட்டு எங்களோட பரி வந்துட்டு உங்களை ரொம்ப லவ் பண்றா, அதனால வந்துட்டு எங்க பரியை நீ கல்யாணம் பண்ணிக்கிறியா, உனக்கு இதுல சம்மந்தமா, நாங்க பத்திரிக்கை இதெல்லாம் அடிக்கணும், ரிலேஷனை கூப்பிடணும், அதான் சொல்றேன் அப்படின்னு சொன்னா, என்ன பாட்டி பரி அப்படின்னு சொல்லிட்டு அவன் இது பண்றான். நம்மளோட மிஸ்டேக் சொல்றா, இங்க பாரு ரோஹன், உன்னை தேடி வர பொண்ணை நீ லவ் பண்ணு, அப்பதான் உன் லைஃப் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லும் போது, நான் வந்துட்டு எப்படி வீரத்தை எனக்கு பிடிச்சவன்னா அதனால நான் வந்துட்டு அவளை லவ் பண்ணிக்கிட்டேன், அதே மாதிரி நீயும் வந்துட்டு பரி வராலையா அவளை லவ் பண்ணு அப்படின்னு சொன்னா, அவனும் எனக்கு இந்த கல்யாணத்தை சம்மந்தம் பாட்டி, ஆனா எனக்கு ஒரே ஒரு இது மட்டும்தான் இருக்கு, என்ன தெரியுமா, எனக்கு வந்து மிஸ்டி தான் வீரை தான் லவ் பண்றேன், கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்றா. ரெண்டு தங்கச்சிக்கும் ஒரே டைம்ல ஒரே மடியில கல்யாணம் பண்ணலாமே, நல்லா இருக்குமே அப்படின்னு சொன்னா நம்ம மிஸ்டேக் பயங்கரமான ஷாக்கா இருக்கு. பாட்டிக்கு நல்ல ஐடியாப்பா இது, இப்படியே நம்ம பண்ணிக்கலாம், உனக்கு என்ன மிஸ்டேக் ஓகேவா அப்படின்னு கேட்டா, எனக்கு என்ன டபுள் ஓகே அப்படின்னு சொல்ற நம்மளோட பாட்டிக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்மளோட மிஸ்டேக் வந்துட்டு ராதிகா பாட்டி சொல்றாங்க, வீரையும் கால் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லுமா, நம்ம எல்லாம் செலிப்ரேட் பண்ணா அப்படின்னு சொல்றாங்க. சரிம்மா நீ போயிட்டு பரியையும் போய் பார்த்து இந்த குட் நியூஸ் சொல்லிட்டு வா, அவ ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு சொன்னா, சரி பாட்டி நான் போய் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். வந்துட்டு நம்ம அருணாவும் பரியும் தான் இருக்காங்க. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. பேசிட்டு இருக்கும் போது நம்ம மிஸ்டேக் குடு குடுன்னு ஓடி வரா. பரி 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 அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி ரவுண்ட் அடிச்சிட்டு இருக்கா. அடிச்சுட்டு இங்க பாரு பரி, உனக்கு வந்துட்டு குட் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்வீட் கொடுத்துட்டு, நம்ம ரோஹன் இருக்கான்ல உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிச்சுட்டான் அப்படின்னு சொன்னோடனே நம்ம பரிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. உண்மையாதான் சொல்றேன், நேத்து அவன் அப்படி சொன்னானே அப்படின்னு சொன்னா, ஆமா நேத்து அவன் அப்படி சொன்னா, ஆனா வந்துட்டு இப்போ ஓகே பண்ணிட்டான், அவனை ரொம்ப பிடிச்சிருக்கு, நம்மளை தேடி வர பொண்ணுதான் வந்துட்டு ரொம்ப லவ் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றான். அப்புறம் என்ன கல்யாணம் தான் அப்படின்னு சொன்னாலும் நம்ம அருணாவுக்கு கொஞ்சம் சேடா இருக்கு. இருங்க நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போறான். நம்மளோட பரிக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. தரையில அவ கால் இல்ல அப்படியே வந்துட்டு குதிச்சுட்டு இருக்கா, அவ்வளவு சந்தோஷமா இருக்கா நம்ம பரி. சரி நான் போய் ரோஹன் கிட்ட போய் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ ஓடிடுறான். நம்மளோட மிஸ்டேக் வந்து அப்படியே தலை சுத்துது, மயக்கம் வர மாதிரி இருக்கு. இதை வந்து அருணா பார்த்துட்டு என்னப்பா மிஸ்டேக் ஆயிடுச்சு, ஏன் இப்படி இருக்கு, நீ உன் ஹெல்த் பரவாயில்ல அப்படின்னு கேட்டா, இல்ல இல்ல நேற்று நான் ஒழுங்கா தூங்கல அதனாலதான் அப்படி இருக்கு, வேற ஒன்றும் இல்ல அப்படின்னு சொல்லி சமாளிச்சிடுறா. அதுக்கப்புறமேட்டு நம்ம பரியை தான் காட்டுறாங்க. நேரா போய் நம்ம ரோஹனை ஹக் பண்ணிக்கிட்டு I love you Rohan அப்படின்னு சொல்றான். உனக்கு இந்த கல்யாணத்துல 100% ஓகேவா அப்படின்னு கேட்டா, எனக்கு டபுள் ஓகே பரி, நான் அவனை பிடிச்சிதான் கல்யாணம் பண்றேன் அப்படின்னு அவனும் சொல்றான். அது கேட்டு இன்னும் சந்தோஷமா இருக்கு நம்ம பரிக்கு. அதுக்கப்புறமா எல்லாமே வீரோட ஃபேமிலி எல்லாமே சேர்ந்து உட்காந்துருக்காங்க. உட்காந்துட்டு இங்க பாருங்க, 3 நாளுக்குள்ள கல்யாணம் பண்றதுதான் டேட் இருக்கு, அதுக்கப்புறம் நல்ல நாளே இல்லை, ஒரு வருஷத்துக்கு அப்புறம் தான் அடுத்து கல்யாணம் பண்ற மாதிரி இருக்கும், அதனால எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொன்னா நம்ம மிஸ்டி சொல்லுவா, சரி பாட்டி நம்ம பரியோட கல்யாணம் சீக்கிரம் பண்ணிடலாம், என்னோட கல்யாணம் கூட வந்துட்டு நான் லேட்டா பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னா நம்ம ரோஹன் இல்ல இல்ல இல்ல, ரெண்டு பேர் தங்கச்சி கல்யாணம் ஒரே டைம்ல தான் பண்ணணும், அப்பதானே உங்களுக்கு செலவு மிச்சமா இருக்கும், டேட்டும் சீக்கிரமா முடியும், பரிக்கும் அதானே ஆசை அப்படின்னு சொன்னா, ஆமா ஆமா நம்ம சேர்ந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டி சொல்றா. 3 நாள்ல கல்யாணம் டன் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பியா இருக்காங்க ஃபேமிலியில எல்லாமே.
அப்படியே 3 நாள் ஆயிடுது. ஆயிட்டு நம்மளோட பரி மிஸ்டி வந்துட்டு ரெண்டு பேருமே மேரேஜ் ட்ரெஸ்ல அவ்வளோ அழகா இருக்காங்க. நம்மளோட பரி மிஸ்டி ரெண்டு பேருமே அழகா இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம ராதிகா பாட்டி குணால் மோலியோட போட்டோ பார்த்துட்டு எல்லாம் ப்ரே பண்ணிட்டு இருக்காங்க. ப்ரே பண்ணிட்டு ஒரு துப்பட்டா மாதிரி எடுத்து கொடுக்குறாங்க. இது மோலியோட துப்பட்டா, இது இப்போ வந்துட்டு மிஸ்டேக் நான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு மிஸ்டேக் அதை போட்டு விட்டுறாங்க. நம்மளோட பரி வந்துட்டு நந்தினி போட்டோவையும் குணால் போட்டோவையும் பார்த்துட்டு, அம்மா எனக்கு கல்யாணமா போதுமா, இது நீங்க கண்டிப்பா இருந்திருக்கணும், எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போட்டோவை பார்த்து கிஸ் பண்ணி ரொம்ப எமோஷ்னலா இது பண்ணிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு மாப்பிள்ளையும் தான் காட்டுறாங்க. ரோஹன் வீர் ரெண்டு பேருமே வந்துட்டு நல்லா கிளம்பி ஜம்முன்னு உட்கார்ந்து இருக்காங்க மாப்பிள்ளையா. அதுக்கப்புறமேட்டு நம்ம ரெண்டு பொண்ணுங்களும் அழகா கிளம்பி வந்துடுறாங்க. நம்ம பரி மிஸ்டி செம்ம கியூட்டா வந்துடுறாங்க. அப்படியே வந்து நம்ம ரோஹன் ஒரு ஏக்கத்தோடயே பார்த்துட்டு இருக்கா நம்ம மிஸ்டிய. ரோஹனுக்கு வந்துட்டு நம்ம மிஸ்டி வரும்போதெல்லாம் வந்துட்டு அப்படியே ரிவர்ஸ் போற மாதிரியே இருக்கு. நம்ம மிஸ்டி வர அப்படியே பின்னாடி அவ கூட இருந்துட்டு அப்படியே பின்னாடி போற மாதிரியே இருக்கு. இதெல்லாம் வந்துட்டு அப்படியே நினைச்சுக்கிட்டே இருக்கான். ஒவ்வொரு மூமெண்ட்ஸையும் அவன் நினைச்சு பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறமேட்டு அர்ணவ தான் வந்துட்டு போட்டோகிராஃபரா இருக்கான், போட்டோஸ் எடுத்துட்டு இருக்கான். அதுக்கப்புறம் ரெண்டு பொண்ணும் போயிட்டு நம்ம வீடு பக்கத்துல மிஸ்டியும் ரோஹன் பக்கத்துல பாரியும் போய் உட்காந்துடுறாங்க. உட்காந்துட்டு வந்துட்டு இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாம் போடுறது அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்மளோட அர்ணவ வந்துட்டு பறி எடுக்கும் போது அதுக்கு ஒரு மாதிரி இருக்கு, சேடாதான் இருக்கான். அதுக்கப்புறம் நான் வந்துட்டு மாலையை மாத்திக்கிறாங்க. இதை வந்துட்டு நம்ம ரோஹன் வந்துட்டு அப்படியே ஏக்கத்தோடயே அங்கிருந்து பார்க்கலாம். நம்ம மிஸ்டியும் ஒரு ஏக்கத்தோடயே பார்த்துட்டு இருக்கான். அதுக்கப்புறமேட்டு ஒரு ஷால் மாதிரி வந்துட்டு 3 முடிச்சு போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி முடிச்சு போட்டு விட்டு 3 ரவுண்ட் சுத்த சொல்றாங்க. நம்மளோட ரோஹன் வந்துட்டு எல்லாமே நினைச்சு பார்த்துட்டு இருக்கான். இந்த மாதிரிலாம் ஆனது, நம்ம ஒன்னா இருந்த மிஸ்டி கூட அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இருக்கான். நம்மளோட மோலியும் வந்துடுறாங்க. மோலியும் வந்துட்டு இதெல்லாம் பார்த்து ஒரு பூ மாதிரி போட்டுட்டு இருக்காங்க. அவங்களும் வந்துட்டு ரொம்ப எமோஷ்னலா கண்ணுன்னு கண்ணீரே வருது. அப்படி அழுதுகிட்டே வந்துட்டு எமோஷ்னலி ஹாப்பியா வந்துட்டு அவங்க இதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க. நம்மளோட மிஸ்டேக் வந்து சுத்தும் போது அப்படியே தலையெல்லாம் வந்துட்டு சுத்துது, அப்படியே ஒரு மயக்கம் வர மாதிரி நம்ம மிஸ்டேக் இருக்கு. அதுக்கப்புறமேட்டு நம்ம ரோஹன் பார்த்துட்டு அந்த மாலையை பிடிச்சிட்டு நம்ம முடிச்ச டக்குன்னு வந்துட்டு கழட்டி விட்டு நம்ம மிஸ்டேக் வந்து கரெக்டா வந்து பிடிக்கிறான். அவன் தொப்புன்னு விழுந்துடுறா. வந்துட்டு அப்படியே மனசே உடைஞ்சிருது. ரோஹன் வந்துட்டு இப்படி மாலையை கழட்டிட்டு ஓடுனதை பார்த்துட்டு அவங்க மனசோட ஒரு பக்கம் அக்காவுக்கு இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு உடஞ்சிட்டா. அதுக்கப்புறமேட்டு நம்ம மிஸ்டேக் தண்ணி தெளிச்சு பாக்குறாங்க. எந்திரிக்கிறேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க. டாக்டர் செக் பண்ணிட்டு வந்துட்டு இந்த மாதிரி ரொம்ப வந்து கிரிட்டிக்கலான ஸ்டேஜ்ல தான் இருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கு. நம்மளோட ரோஹன் தான் வந்துட்டு அப்படியே கண்ணன் தண்ணி வருது. அவன் நேரா ஓடி போறான் எங்கேயோ. நம்மளோட அர்ணவும் பின்னாடியே போறான். நம்மளோட ஹரி வந்துட்டு அப்பதான் நினைச்சு பாக்குறான். அப்ப வந்துட்டு ரோஹனும் மிஸ்டியும் தான் லவ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க, நம்ம தான் வந்துட்டு தப்பா புரிஞ்சுட்டு இருக்கோமோ அப்படின்னு சொல்லும்போது நம்ம வீர் வந்து எல்லாத்தையும் சொல்றான். ரோஹனும் மிஸ்டியும் தான் லவ் பண்ணிட்டு இருந்தாங்க, பரி லவ் பண்றேன் அப்படின்னு சொன்ன உடனே வந்துட்டு விட்டு கொடுத்துட்டா அதான் வந்துட்டு என்ன ஆச்சுன்னு தெரியல அப்படின்னு சொன்னோடனே எல்லா உண்மையும் தெரிஞ்சிருது. நான் வந்து முன்னாடியே சொல்லியிருக்கணும், எனக்காக அவ நிறையவே ஹெல்ப் பண்ண, அப்ப நான் ஹெல்ப் பண்ண, இப்போ வந்துட்டு நான் வந்து இதை விட்டு கொடுக்காம அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தா என்னை விட முட்டாள் யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி எல்லா உண்மையும் சொல்லிடுறேன். அவங்க ஃபேமிலி ஹோல் ஃபேமிலிக்கு ரொம்ப பயங்கரமான ஷாக். அதை விட நம்ம பரிக்கு ரொம்பவே ஷாக்கா இருக்கு. இதோட இந்த வீடியோ முடிச்சு இன்னைக்கு நம்மளோட சில்சிலா drama முடிய போகுது. இன்னொரு வீடியோ வரும், அதான் வந்துட்டு நம்ம சில்சிலாவோட எண்டிங் ஆக போகுது. ஸோ எல்லாமே மறக்காம பாருங்க. உங்களோட கருத்தை வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஓகேவா? இந்த வீடியோ கண்டிப்பா பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அது வரைக்கும் பை ஃப்ரெண்ட்ஸ்.